Welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தேங்காய் பால் சாதம் தான். அதுக்கு என்னென்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா, ஒரு தேங்காய் நல்லா நெத்து காய் எடுத்துக்கோங்க. ரொம்ப தேங்காய் பால் அதிகமாக கிடைக்கக்கூடியதை எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து தேங்காய் பால் சாதமும் நல்ல டேஸ்ட் இருக்கும். இளம் தேங்காயாக இருந்துச்சுன்னா பால் வந்து ரொம்ப திக்காக இருக்காது, கம்மியாக தான் இருக்கும். இந்த தேங்காய் பால் சாதமும் அதுக்கு இணையான ஒரு நீர் காய்கறிகள்லாம் சேர்ந்து ஒரு குருமா recipe எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் வந்து 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். சாதத்துக்கு நீங்கள் எந்த அரிசி யூஸ் பண்ணுவீங்களோ அந்த அரிசி தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பாஸ்மதி அரிசி வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து எப்போவும் நம்ம வீட்டில் செய்கிற சாதம் வடிக்கிற அரிசி தான் எடுத்திருக்கேன். 2 டம்ளர் எடுத்திருக்கேன். இது நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும் அப்படின்னா, நம்ம வந்து சாதத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் ரெடி பண்ணக்கூடிய அளவு அந்த டைமிங் மட்டும் போதும். ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் ஊற வச்சா போதும். தண்ணியை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அலசின தண்ணியை நீங்கள் வந்து செடிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் ஹேருக்கு, ஃபேஸ்க்கு எல்லாத்துக்குமே அந்த அரிசி கழுவுன தண்ணியை நீங்கள் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தூர ஊற்றாமல் இந்த மாதிரி ஏதாவது ஒரு இதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் எல்லாத்தையும் என்ன செஞ்சாச்சு, மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. நான் வந்து தேங்காய் பால் எடுத்து அதில் வந்து சாதம் செய்ய போகிறோம். அது கூடவே இந்த குருமாக்கும் நான் தேங்காய் பால் இது கூடவே சேர்த்து எடுத்துக்கிறேன். இப்போ இதில் வந்து தேங்காய் பால் நல்லா திக்காக 1க்கு 2 டைம் எடுத்து வச்சுக்கோங்க. குருமாக்கே நான் சேர்த்து அரைக்க போகிறேன். அதனால் சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு பெரிய வெங்காயம் அவாய்ட் பண்ணிவிட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜார் வந்து சின்ன மிக்சி ஜார் வந்து சரியில்லை அப்படிங்கிறதுனால நான் மொத்தமாகவே என்ன செஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இது கூடவே சேர்த்து அரைச்சிக்கிட்டேன். இல்லை உங்களுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் தனியாக அரைக்க முடியும்னா அரைச்சிக்கோங்க. இந்த பெரிய மிக்சி ஜாரில் கொஞ்சம் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைக்க முடியாது. அதனால் நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா அந்த வெங்காயம் கூடவே சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அரைச்சாச்சு. இப்போ வெங்காயமும் பேஸ்ட் பண்ணியாச்சு, இஞ்சி பூண்டையும் பேஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நெய் சேர்க்க போகிறேன். தேங்காய் பால் சாதம் வந்து நீங்கள் வந்து நெய்யில் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட் இருக்கும். நெய் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சாதாரண எண்ணெயை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. ஸ்பைசஸ் என்னெல்லாம் சேர்க்க போகிறோம் அப்படின்னா பவுடராக இருந்தால் பவுடராக சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கிராம்பு, ஏலக்காய், பட்டை, அன்னாசிப்பூ இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அரைச்சி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம், இஞ்சி, பூண்டு இது எல்லாமே இது கூட சேர்த்து அரைச்சாச்சு. இப்போ இது நல்லா வேகட்டும். தக்காளி வந்து சிலர் சேர்க்க மாட்டாங்க. ஆனால் தக்காளி சேர்த்திங்க அப்படின்னா டேஸ்ட் நல்லாவே இருக்கும். விருப்பம்னா நீங்கள் தக்காளி சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி நான் பெரிய தக்காளியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளியும் நல்லா என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. 2 டம்ளருக்கு நம்ம எப்போவும் அரிசி வைக்கிற மாதிரி 4 டம்ளர் தேங்காய் பால். 1க்கு 2ங்கிற அளவு தான் நான் எடுத்திருக்கேன். 2 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தேங்காய் பால்.
தண்ணி எதுவுமே நம்ம எக்ஸஸாக சேர்க்க வேண்டாம். நீங்கள் அரிசி ஊற வைக்கலை அப்படின்னா ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. அரிசி ஊற வச்சுருந்தீங்க அப்படின்னா கரெக்டாக 4 டம்ளர் வச்சாலே போதும், சாதம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிட்டேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு 1 டேபிள் ஸ்பூன் கல் உப்பு, 2 டம்ளருக்கு 2 டம்ளர் சேர்த்துருக்கேன். உப்பு அதிகமாக தேவைப்படுறவங்க அதிகமாக யூஸ் பண்ணிக்கோங்க, கம்மியாக போடுறவங்க கம்மியாக சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை, மல்லி இலை, புதினா இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொதிக்கணும். இந்த மாதிரி கொதித்து வர்றப்ப நம்ம வந்து ஊற வச்சுருக்க அரிசியை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து அரிசி சேர்த்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சீக்கிரத்துலேயே குக் ஆகிடும். இப்போ நான் ஊற வச்ச அரிசி எல்லாமே அது கூட சேர்த்துக்கிட்டேன். எந்த அரிசி சேர்த்தாலுமே சாதம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் பால் சாதத்துக்கு வந்து நீங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தண்ணி சேர்க்காம பால் மட்டும், தேங்காய் பால் மட்டும் சேர்த்திங்கனாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் வந்து சேர்க்க வேண்டாம். நான் வந்து பால் சேர்த்துருக்கேன் அப்படிங்கிறதுனால தயிர் சேர்க்கலை. தயிர் சேர்க்காமலே உங்களுக்கு வந்து டேஸ்ட் நல்லாவே கிடைக்கும். இப்போ இது வந்து ஒரு 3லேருந்து 4 விசில் வச்சு எடுத்தால் போதும், ரொம்ப நேரம் வைக்க வேண்டாம். இதுக்கு நான் என்னென்ன நீர் காயெல்லாம் எடுத்திருக்கேன் அப்படின்னா கேரட் எடுத்துருக்கேன், சவுச்சௌ, அதுக்கப்புறமா முள்ளங்கி. உங்களுக்கு எந்த நீர்க்காய் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நீர் காய்கறி நம்ம அதிகமாக சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. பீன்ஸ் வந்து நம்ம வந்து எந்த விதமான குருமா செஞ்சாலும் பீன்ஸ் சேர்த்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு கடலை எதுவும் இருந்துச்சுன்னா கடலை சேர்த்துக்கோங்க. சுண்டல் அந்த மாதிரி ஏதாவது கடலை சேர்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேர்த்துக்கோங்க. நான் வந்து நீர் காய்கறிகள் தான் இதில் அதிகமாக சேர்த்துருக்கேன். சவு சவு சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு அந்த மாதிரி கேஸ் இருக்கிற காய்கறி நான் இன்றைக்கி சேர்க்கலை. காய்கறியை ஒரு 2 விசிலுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதில் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கடுகு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கோங்க. பெருஞ்சீரகம் அதுவும் சேர்த்தாச்சு. இப்போ வந்து தக்காளி, வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கணும். அதே இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் நான் சேர்த்துருக்கேன். இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இதுக்கும் நான் என்ன சேர்ப்பேன் அப்படின்னா தேங்காய் பால் தான் சேர்க்க போகிறேன். தேங்காவை நம்ம வந்து அப்படியே சேர்க்குறதுக்கும் பாலாக எடுத்து அந்த கிரேவி செய்கிறதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். மட்டன் குழம்புக்கெலாம் நம்ம தேங்காய் பால் ஊற்றுறதுக்கும் தேங்காய் அரைச்ச பேஸ்ட் சேர்க்குறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த குருமாக்கும் நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். தேங்காய் பால் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மசாலா பொடி என்ன சேர்த்துருக்கேன் அப்படின்னா மஞ்சள் பொடி 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா மட்டன் மசாலா 1 ஸ்பூன், அவ்வளோதான். இந்த 2 பொடி தான் சேர்த்துருக்கேன், வேறு எதுவுமே சேர்க்கலை. இப்போ வேக வச்சு எடுத்த காய்கறியை நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா குருமாவில் சேர்த்துக்கோங்க.
இப்போ இந்த குருமா நல்லா வேகட்டும். உங்களுக்கு வந்து காரம் வேணும்னா நீங்கள் காரத்துக்கு வந்து வத்தல் பொடி சேர்க்கலாம். ஆனால் வத்தல் பொடி சேர்த்திங்க அப்படின்னா அந்த குருமா டேஸ்ட்டு மாறிடும். மஞ்சள் பொடி அப்படி இல்லைன்னா கரம் மசாலா, இது ரெண்டு மட்டும் சேருங்க. வேறு எந்த விதமான சாம்பார் பொடி, ஸ்பைசஸ் பவுடர் எதுவுமே சேர்க்காம செஞ்சு பாருங்கள். குருமா எப்படி வருதுங்கிறத நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து 4லேருந்து 5 விசில் வச்சு நான் எடுத்துட்டேன். மினிமம் 4 விசில் வச்சுக்கோங்க, மேக்ஸிமம் ஒரு 5 விசில். ரொம்ப வச்சாலும் நமக்கு வந்து அரிசி வந்து உதிரி உதிரியாக இருக்காது. இல்லை உங்களுக்கு நல்லா வேகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட 2 விசில் வச்சுக்கோங்க. தண்ணி கூடுதலாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா குலைவாக சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா கூடுதலாக ஒரு டம்ளர் வச்சுட்டு கூட 2 விசில் வைங்க. இல்லை நல்லா உதிரி உதிரியாக சாப்பிடுவீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா 2 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி வச்சுட்டு 4 விசில் வச்சிங்கனாலே சரியான பக்குவம் தான். இப்போ வந்து நமக்கு வந்து தேங்காய் பால் அரிசி சாதம் ரொம்ப சூப்பராக வெந்திருக்கு. நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. கூடுதல் மணத்துக்காகவும் சுவைக்காகவும் நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா நெய் ஆட் பண்ணியிருக்கேன். நெய் ஆட் பண்ணிட்டு திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் சர்வ் பண்ணிங்க அப்படின்னா அந்த தேங்காய் பால் சாதம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் பால் சாதம் செய்யலை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு வாட்டி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஏற்றாக்கில் ஒரு வெஜ் குருமா, அதுவும் தேங்காய் பால் மட்டும் சேர்த்து நீர் காய்கறிகளை அதிகமாக சேர்த்து செஞ்சால் இந்த வெஜ் குருமா வந்து ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த தேங்காய் பால் சாதத்துக்கு நான்வெஜ் ரெசிபி நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தால் மட்டன் குழம்பு, அப்படி இல்லைன்னா சிக்கன் குழம்புக்கு வந்து உங்களுக்கு இந்த தேங்காய் பால் சாதம் ரொம்ப சூப்பராக இருக்கும். வெஜ் பிரியராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு நீர் காய்கறியில் இந்த மாதிரி ஒரு கிரேவி செஞ்சு பாருங்கள். ஒரு சூப்பர் காம்பினேஷனில் தேங்காய் பால் சாதம் கிரேவி செஞ்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹைப் ஆப்ஷனை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.